சந்தோஷமாக ஜானு தமிழ் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வராங்க. அவங்க அம்மாவை மட்டும் விட்டுட்டு கரெக்டாக கூட்டிகிட்டு வந்தோடனே வந்துட்டு இங்கே வந்துட்டு சிபியோட அம்மா வந்து எப்படியும் தமிழ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருப்பாங்க அத்தைன்னு சந்தோஷப்பட்டு சொல்லிட்டு இருக்க கார் சத்தம் கேட்டோன்னே அத்தை வந்துட்டாங்க போல இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே வராங்க. வந்து பார்த்தா வந்து தமிழ் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு காரணமே நீதாம்மா, நீ ஐடியா கொடுத்தனால தான் தமிழ் ஃபேமிலி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னோன்னே ஜானு இங்கே சிபியோட அம்மா வந்து அவங்க அண்ணன் முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாரு கடுப்பில். அப்புறம் வந்துட்டு என்னது இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இந்த பொண்ணை வந்துட்டு எதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், அவங்கவுங்க வீட்டில் இருந்துக்கினா தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாருங்கள் இதெல்லாம் தேவையில்லாத விவாதம், நீங்கள் வந்து வேறு வாடகை வீடு கூட பார்த்து அவங்களுக்கு வந்துட்டு வாடகை கூட நீங்களே கொடுத்து இது பண்ணிடுங்க, ஆனால் வந்து அவள் இங்கே இருக்க வேணாம், நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்ல, அவங்க இங்கே இருக்கிறது யாருக்கெல்லாம் இஷ்டம் இல்லைன்னு சொல்லி கேட்க எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. எல்லாருக்கும் இஷ்டம் இல்லை போல இருக்குது, ஆனால் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது, தமிழ் ஃபேமிலி இங்கே தான் இருப்பாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரங்களை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு பாருமா இவங்களை வந்துட்டு அவுட் ஹவுஸில் கொண்டு போய் விடு, அவங்க இனிமேல் இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவுட் ஹவுஸில் கூட்டிகிட்டு போய் விட சொல்கிறாங்க. திங்ஸ் எல்லாம் எடுத்து வைங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இதனால் இங்கே வந்து செம்ம கடுப்பில் இருக்கிறாரு சிபியோட தாய் மாமா. அப்புறம் அவங்க தங்கச்சிக்கிட்ட வந்துட்டு என்னம்மா நீ இப்படி பண்ணி வச்சிட்டேன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ சிபி என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க அந்த தமிழ் ஃபேமிலியை ஜானுமா இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்ல அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாயிடுறாரு சிபி. ஒரு பக்கம் இங்கே ஜானு வந்துட்டு சரிம்மா எல்லாத்தையும் நீங்கள் இது பண்ணிங்க பார்த்துங்க, இது உங்கள் வீடு மாதிரி சரியா, எங்கள் பத்தின்னு யாராச்சும் இனிமேல் ஏதாவது வம்பு பண்ணாது பண்ணால் நீ என்ன சொல்லணும்னா ஜானுவோட பேத்தின்னு சொல்லணும் புரியுதா அப்படின்ற மாதிரி உரிமையாக சொல்லணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இதெல்லாம் சமாளிச்சாகணும்னு சொல்லிட்டு தமிழும் எல்லாரும் புலம்பிகிட்டு இருக்க அப்போ கரெக்டாக இந்த வீட்டு வேலைக்காரங்க வராங்க. என்ன தமிழ் இதெல்லாம், இவங்க யாருன்னு சொல்லி கேட்க இவங்க தான் ஜானுமாவை பொறுத்த வரைக்கும் எங்களோட அம்மா, அம்மா அங்கேயே இருக்கிறாங்க பழைய வீட்லேயே, அவங்க தனியாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. சரி என் தங்கச்சி அந்த ஏரியா தான் இருப்பான், நான் அவளை பாதுகாப்புக்கு இருக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இதெல்லாம் சமாளிக்க போகிறேன் எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக சிபி வராரு. சிபி வந்தோடனே வந்துட்டு தமிழ் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தேனு எல்லார்கிட்டையும் இசை எல்லார்கிட்டையும் பேசுகிறாங்க. எங்கே உங்கள் அம்மாவை காணோன்னு சொல்லி கேட்க அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு தமிழ் சமாளிக்கிறாங்க. சரி ஆண்டியை பார்த்துட்டு தான் போவேன் இன்னைக்கு, எனக்கு வீட்டில் ரொம்ப போர் அடிக்குது, இசை வா நம்ம விளையாடலான்னு உட்காந்துக்கிறாங்க. என்ன தமிழ் இதெல்லாம்னு சொல்லி கேட்க ஆமாண்டி எனக்கு வேறு வழி தெரியல, இப்போ இவருக்கு பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா தான் நல்லா தெரியும் இவருக்கு, இப்போ அம்மாவை இவருக்காக கூட்டிகிட்டு வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு நேராக போய் அவங்க அம்மாவை வந்துட்டு கூட்டிகிட்டு வராங்க. நல்லபடியாக வந்துட்டு பேசுகிறாங்க. அவங்க அண்ணன் பையன் ஒன்று சிபியை பார்த்தோன்னே அப்படியே கண் கலங்கி பேசுகிறாங்க. அவங்க அம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் என் தங்கச்சிக்காக எங்களை காப்பாற்றினால உங்களுக்கு அடிபட்டுச்சுல அதனால் ஃபீல் பண்ணுறாங்க அம்மான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இங்கே பாருங்கள் சரியாக போச்சு, உங்கள் பொண்ணு இருக்கிற வரைக்கும் என்னை நல்லா பார்த்துட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு சிபி சொல்கிறாரு.
இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் சிபி அங்கேருந்து கிளம்ப, என்னம்மா இது புது சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரங்க சொல்ல, தமிழ் வந்துட்டு என்னக்கா பண்ணுறது, கடவுள் ஆடுற ஆட்டத்துக்கு நம்மளும் ஆடி தான் ஆகணும், எங்கே தான் போகுதுன்னு பார்த்துருவோமே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நைட் வந்துட்டு ஜானு வந்து தமிழோட ஃபேமிலியுமே கூப்பிட்டு டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எல்லாரும் கடுப்பாகி போயிருக்காங்க. அப்புறம் அவங்க ஒத்துக்காதனால ஜானு வந்துட்டு இவங்களோட சேர்ந்து அவுட் ஹவுஸில் போய் சாப்பிட்றதுக்காக போயிடுறாங்க. அம்மா ஜானுமாவும் வந்திருக்காங்க, சேர்த்து சமைங்கம்மான்னு சொல்கிறாங்க. கிச்சனில் இருக்காங்க அவங்க அம்மா. அவங்க சமைச்சு கொடுக்க அதை எடுத்துகிட்டு வந்து அந்த நடிக்க வந்தவங்க வந்துட்டு போடுறாங்க. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஜானு இது என்னோட கைப்பக்குவம் மாதிரி இருக்கேன்னு சொல்ல அப்படியே ஃபீல் பண்ணி கண் கலங்கிடுறாங்க. இங்கே தமிழோட அம்மா இன்னும் நம்ம கைப்பக்குவத்தை அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு அதோட எபிசோட் முடியுது.